தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கள்ளச்சாராயம் எது, நல்ல சாராயம் எதுன்னு அரசே சொல்லுது. அரசு விற்றா நல்ல சாராயமா, தனியார் காய்ச்சி விற்றா கள்ளச்சாராயமா? கள்ளச்சாராயத்தினால எத்தனை பேர் இறந்தாங்க, ஏன் இறந்தாங்க, இந்த அரசு என்ன சொல்ல வருது, திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள், ஏன், எதற்கு, எங்கே, எப்படி, இந்த சமர்க்களத்தினுடைய காணொளியில் தெளிவாக பார்த்துருவோம். கள்ளக்குறிச்சியில் கருணாபுரம்ங்கிற பகுதியில் கிட்டத்தட்ட இதுவரைக்கும் 18 பேர் இறந்ததாக தகவல். அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கள்ள சாராயம் குடித்து 18 பேர் இறந்து போனார்கள். எது நல்ல சாராயம், எது கள்ள சாராயம் அப்படிங்கிறது முதல்ல வருது. கள்ள சாராயம்னு ஒன்று இருக்குதுனாலே அப்போ நல்ல சாராயம்னு ஒன்று இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ அரசே டாஸ்மாக்கில் வச்சு விற்றா அது நல்ல சாராயம், அதாவது சீம சாராயம்லாம் நல்ல சாராயம். நீங்களா காய்ச்சி விற்றா அது கள்ள சாராயம். அதாவது இந்த திராவிடர்கள் சொல்லுவாங்கல்ல, கள்ள உறவுக்கு பேர் என்னன்னா இன்னொரு பேர் சொல்லுவாங்க, திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது போதை கடந்த சாராயம் அப்படின்னு கூட இனிமேல் சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குடிகாரன் கூட சொல்லக்கூடாது அப்படின்னு தான் அந்த அரசு நினைக்குது. குடிகாரன்னு சொல்லக்கூடாதான், மது பிரியர்கள்னு சொல்லணுமா. அப்ப இந்த கள்ள சாராயம் குடிச்சிட்டு செத்தவனையில என்ன சொல்லலாம்? கள்ளசாராய பிரியர்னு சொல்லிடுவோமா? அப்பனா கள்ளசாராய பிரியர். இப்ப மதுவிலக்கு அமலாக்க பிரிவுனே ஒரு காவல் பிரிவு இருக்கு. அப்ப அதனுடைய வேலையெல்லாம் என்ன? அதனுடைய வேலையெல்லாம் என்னன்னா, அந்த அந்த அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்ல இருந்து கீழே வரைக்கும் அமைச்சர் பெருமக்கள்ல இருந்து இந்த அரசுல இருக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளுக்கும் பங்கு பிரித்து கொடுக்கிறது தான் இந்த மதுவிலக்கு அமலாக்கத்துறையினுடைய வேலை. அப்ப இதுல இப்ப 18 பேர் இறந்து போயிருக்காங்க அப்படின்னா 18 பேர் மட்டும் கிடையாது. இன்னும் அதுல குறிப்பா பார்க்கணும்னா 2 பேர் அதுல பெண்கள், மொத்தம் 43 பேர், 2 பேர் பெண்கள் உட்பட. அப்படின்னா இந்த சமுதாயம் எதை நோக்கி போகுதுன்னு பாருங்க. இவன் ஏன் கள்ள சாராயத்துக்கு போறான்? அதான் அரசாங்கமே விற்குதே, நல்ல சாராயம் விற்குதே, டாஸ்மாக் அப்படின்னு விற்குதே, ஏன் போறான்? அதை விட மலிவான விலையில வேணும் அவனுக்கு, அதை விட குறைவான விலையில அவனுக்கு வேணும். அப்ப இந்த கள்ள சாராயத்தை காய்ச்சும் போது தெரியாத அரசு, இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்சிக்கிட்டு இருக்கும் போது தெரியாத டிஎஸ்பி, எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ எல்லாருக்கும் தெரியாம ஒருத்தன் காய்ச்சிட்டான் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய நகைப்புக்குரியதா இருக்குன்னு பார்க்கணும். இப்ப குறிப்பா இந்த 43 பேர்த்துல 3 மருத்துவமனைகளுக்கு பிரிஞ்சு போயிருக்காங்க. புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை, கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனை, சேலம் அரசு மருத்துவமனை பிரிஞ்சு போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இறப்பு எண்ணிக்கை இன்னும் அதிகமாகலாம் அதிகமாகலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இதை குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, சமூகத்தை பாழ்படுத்தும் குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும். எது இது? சமூகத்தை இது மட்டும்தான் பாழ்படுத்துதா? இது மட்டும்தான் குற்றமா? அரசே நடத்துதே, ஒரு நாளைக்கு எத்தனை எத்தனை கடைகளில் வந்து எவ்வளவு வருமானம் அப்படிங்கிறத அரசே பட்டியலிடுதே. அப்ப அதுக்கு பேர் என்ன? அது சமூகத்தை அப்ப மேம்படுத்துதா? டாஸ்மாக்ல விற்கிற சாராயம் சரக்கு சமூகத்தை அப்ப சீர்படுத்துதுன்னு அர்த்தமா? சமூகத்தை பாழ்படுத்தும் குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவோம், அடக்கப்படும் அப்படின்னா யார்கிட்ட இருக்கு இரும்பு கரம்? உங்ககிட்ட தானே இருக்கு, ஏன் அடக்கல? நீங்க ஏதோ எதிர்க்கட்சி தலைவர் மாதிரியே பேசுறீங்க. இன்னைக்கு மாவட்ட கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அந்த மாவட்ட ஆட்சியரை வந்து நீங்க பணிமாற்றம் செஞ்சிருக்கீங்க. எஸ்பியை காவல் கண்காணிப்பாளரை இடைநீக்கம் பண்ணியிருக்கீங்க. அது போக டிஎஸ்பி, ஆய்வாளர், சார்பு ஆய்வாளர் எல்லா பேரையும் நீங்கள் வந்து பணியிடை நீக்கம் செஞ்சிருக்கீங்க. உங்களை யார் நீக்கம் செய்வது? நீங்க ஒரு டாஸ்மாக் வச்சு நடத்துறீங்களே, உங்களை நீங்களும் தானே அதுக்கு பொறுப்பு. அப்ப பொறுப்பான உங்களை யார் வந்து இடைநீக்கம் செய்வது? உங்களை யாரு மாற்றம் செய்வது யார் அப்பனா? ஆனா ஏதோ வந்து இது வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்குது. எது வருத்தத்தை அளிக்குது? ஏன் இதை குடிச்சு செத்தவங்க மட்டும்தான் இருக்காங்களா? அப்ப டாஸ்மாக்ல குடிச்சிட்டு சாராயத்தை குடிச்சிட்டு இருக்கிறவன்லாம் நல்ல திடகாத்திரமா இருக்கானா? அதில் என்ன விட்டமினா? அதெல்லாம் மிகப்பெரிய மினரல்ஸ் இருக்கா அதுல எல்லாம்? அதெல்லாம் வந்து மருத்துவர்கள் பரிந்துரைக்கிறாங்களா இதெல்லாம் உடலுக்கு நல்லதுன்னு? அந்த கேள்வி வருதுல. அப்பனா இரும்புக்கரம் கொண்டு அடக்குங்க, எல்லாத்தையுமே அடக்கணும். இன்னைக்கு பள்ளிக்கூட மாணவர்களிடத்துல எந்த அளவுக்கு இது போயிருக்கு தெரியுமா? நீ குறிப்பா மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கோங்க. மதுரை மாவட்டத்துல 7 மாசத்துல 1434 கிலோ தடை செய்யப்பட்ட புகையிலை கைப்பற்றப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட உணவு பாதுகாப்புத்துறையும் காவல்துறையும் இணைந்து 19 பேர் கொண்ட குழு மொத்தம் 10,832 கடைகளை ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. மொத்தம் வந்து 13.23 லட்சம் இதனுடைய மதிப்புன்னு சொல்றாங்க. மதுரை மாவட்டத்தில் மட்டும் சொல்றேன், கடந்த 7 மாதங்கள்ல மட்டும் சொல்றேன். கூலிப் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகள்ல இருந்து ஆரம்பிச்சிருச்சே அந்த கூலிப்ங்கிறது. இந்த உதட்டு கீழே வச்சுட்டு போயிடுறான். எங்க பள்ளிக்கூடத்துக்கே போயிடுறான். வகுப்பறையிலேயே கூலிப்ப உதட்டு கீழே வச்சுட்டு தான் அவன் பாடமே கவனிக்கக்கூடிய நிலையில இந்த 3 ஆண்டுகளாக மிகப்பெரிய அளவில், அதுக்கு முன்னால இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு. ஆனால் கடந்த 3 வருடங்களாக மிகப்பெரிய அளவுல போதைப் பொருள் நடமாட்டம் இருக்குதுங்கிறத அரசே ஒத்துக்குது. அதனாலதான் பள்ளிக்கூடத்துல போதைப் பொருளை பத்தின விழிப்புணர்வு ஏன் கொடுக்க சொல்லுது? அப்ப போதைப் பொருள் புழக்கத்துல இருக்கு, பழக்கத்துல இருக்கு, அதுதானே காரணம். இன்னைக்கு 352 கடையை அடைச்சிருக்கீங்க. மொத்தம் 10,832 கடையில் அது விற்கப்பட்டதா புடிச்சிருக்கீங்க. இந்த 352 கடையை அடைச்ச உடனேயும் சரியாயிருமா? அதை யாரு சப்ளை பண்றான்னு பிடிக்கணும். நீங்க கடையை பிடிச்சதை விட கடையை பிடிச்சவனோட சேர்த்து இதை யார் இவனுக்கு கொடுத்தது? சட்டம் சொல்லுதான், 100 மீட்டருக்கு தடை விதிச்சிருக்கான். 100 மீட்டருக்கு தடை. எது அங்கிட்டு வித்துக்கலாமா? அப்பனா இப்ப ஜனவரியில இருந்து 5 மடங்கு வந்து தண்டனை தொகை, அபராத தொகையை கூட்டி இருக்கிறாங்களாம். அவன் 5 மடங்கு இல்லைங்க, நீங்க 15 மடங்கு அபராத தொகை கொடுத்தா கூட அவனுக்கு லாபம் அதை விட அதிகமா வருது.
அப்ப அவன் தொடர்ந்து அதை விற்க தான் செய்வான். என்ன தண்டனை இதற்கு? என்ன தண்டனை? அடுத்த தலைமுறை பிள்ளைகளை கெடுக்கிறீங்க, எதிர்கால தலைமுறையை கெடுக்கிறீங்க, எதிர்கால இந்த நாட்டின் நலனை கெடுக்கிறீங்க. இதுல மாவட்ட மனநல மருத்துவர் டாக்டர் சந்தோஷ்ராஜ் மிக தெளிவா சொல்லியிருக்கிறாரு, பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் தான் இதுல அதிகம் அப்படிங்கிறத ஒரு மாவட்ட மனநல மருத்துவர் வந்து பதிவிட்டிருக்கிறார்னா இது எந்த அளவிற்கு பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள், அதை தான் நீங்க குறிப்பா புரிஞ்சுக்கணும். மாணவர்கள் மட்டுமல்ல, மாணவியர்களும் இதுல அடக்கம். அப்ப இதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம என்ன செய்ய போறோம்? எதை கொண்டு இதையெல்லாம் அடக்க போறோம்? எதை கொண்டு இதை பேச போறோம்? எப்படிப்பட்ட சமுதாயத்தை நாம் உருவாக்க போறோம்னு புரிஞ்சுக்கணும். அரசே சொல்லுது இது நல்ல சாராயம் கள்ள சாராயம்னா, அப்ப நாளைக்கு இது நல்ல புகையிலை இது கெட்ட புகையிலைன்னு சொல்லுமா? இது நல்ல கூலிப் இது வந்து கெட்ட கூலிப் அப்படின்னு அரசு சொல்லுமா? அப்பனா கெட்டதுன்னா எல்லாம் கெட்டது தானே. அதுல என்ன அரசு வித்தா நல்லது தனியார் வித்தா கெட்டது அப்படின்னா இந்த பதிவே எப்படின்னு நமக்கு புரியலையே. அப்ப நல்லதா பார்த்து குடிங்கன்னு சொல்ல வருதா? நல்ல புகையிலையா பார்த்து பிள்ளைகள் பழகி கொள்ளுங்கன்னு சொல்ல வருதா அந்த அரசு? அரசே இப்படி செஞ்சா என்னங்க செய்யறது? மது பழக்கம் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடுங்கிறாங்க, உடலுக்கும் குடும்பத்துக்கும் கேடுங்கிறாங்க, எல்லாத்துக்குமே கேடு கேடுன்னு எழுதி போட்டுட்டு அதை ஒரு நாட்டின் அரசாங்கமே, ஒரு அரசாங்கமே விற்பனை செய்யுது. இதை மக்கள் தான் தீர்மானிக்கணும், எது கள்ள சாராயம் எது நல்ல சாராயம். நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.